Good evening friends. இன்றைய பதிவு எதை பற்றினா, ஒரு சில நம்பிக்கை வார்த்தைகள், நம்பிக்கை சம்பந்தமான ஒரு சில சிந்தனை துளிகள் உங்களோட ஷேர் பண்ண விரும்புகிறேன். வாழ்க்கையில் நம்ம எதையுமே இழக்கலை. எது வரைக்கும்னா, நம்மள்ட்ட உள்ள நம்பிக்கையை இழக்காத வரை. நம்மள்ட்ட ஏகப்பட்ட பணம் இருக்கலாம், கோடிக்கணக்கான மில்லியன் கணக்கு கணக்கான பணம் இருக்கலாம், ஓகேங்களா? சொல்ல முடியாத புகழ் இருக்கலாம். ஏதோ ஒரு திறமையால் நீங்கள் ஒரு புகழோட உச்சத்துக்கு நீங்கள் போயிருந்திருக்கலாம். மிக சிறந்த பதவி உங்களிடத்தில் இருக்கலாம். ஆனால் இது எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு சந்தர்ப்பத்தில் இல்லாமல் போயிடுச்சுன்னா கூட ஒன்றுமே இல்லை. நீங்கள் சம்பாதிச்ச அந்த பொருள், பணம், புகழ் எல்லாமே உங்கள் நம்பிக்கையினால் தான் சம்பாதிச்சிங்க. அது ஒன்றுமே இல்லைன்னா கூட எந்த நம்பிக்கையால் அந்த விஷயங்கள்லாம் நீங்கள் முன்னால் சம்பாதிச்சிங்களோ அதே நம்பிக்கையால் இந்த இழந்த, தற்காலிகமாக நீங்கள் இந்த இழந்த இந்த விஷயத்த மிக குறைந்த காலகட்டத்தில் அதை விட அதிகமாக, பன்மடங்கு அதிகமாக உங்களால் பெற்றுவிட முடியும். நம்பிக்கை அதுதாங்க ஆக்சுவலாக, ஓகேங்களா? நம்பிக்கைங்கிறது மிக முக்கியமான ஒரு ஃபவுண்டேஷன், அஸ்திவாரம் நம்ம மனித வாழ்க்கைக்கு. உண்மையாகவே நம்ம எதையுமே இழக்கலைங்க. நம்ம எவ்வளவு ஒரு உச்சத்தில் இருந்தாலும் சரி, எந்த விஷயத்தில் உச்சத்தில் இருந்தாலும் சரி, அந்த விஷயம் இல்லாமல் போயிட்டா கண்டிப்பாக நம்ம அந்த விஷயத்தை இழக்கலை. எப்போ இழக்கலைன்னா, நம்ம நம்ம நம்பிக்கை இழக்காத வரைக்கும் எந்த விஷயத்தையுமே இழக்கலை. மனுஷனுடைய, இறைவனுடைய படைப்பின் அடிப்படையில் மனுஷனுடைய super power, super capability, super திறமை எதுன்னா எல்லா விஷயத்தையுமே மனிதனால் செய்ய முடியும். நீங்கள் நினச்சி பாருங்களேன், உலகத்தில் நூறு ஆண்டுகளாக, ஆயிரம் ஆண்டுகளாக எத்தனை ஒரு திறமையான மனிதர்களை இந்த உலகம் வந்து கடந்து வந்துகிட்டு இருக்கு. எத்தனை வந்து ஆயிரக்கணக்கான மிக சிறந்த விஞ்ஞானிகள், மிக சிறந்த தத்துவ ஞானிகள், மிக சிறந்த திறமைகளை உடையவர்கள் எத்தனை பேரை கண்டுட்டு இருக்கு ஆக்சுவலாக, ஓகேங்களா? அத்தனை பேரும் எப்படி அந்த திறமைகளையோ, அந்த எந்த விஷயத்தால் அவங்க புகழ் புகழுக்கு உள்ளானார்களோ, பாப்புலர் ஆனவங்களோ, அந்த விஷயத்தை எப்படி அவங்க கை கொண்டாங்க? பிறப்புலேயே வருதா? எந்த விஷயமும் பிறப்புலே இல்லைங்க. அஃப்கோர்ஸ் ஜெனட்டிக்கலாக உங்களுக்கு மரபணு ரீதியாக ஒரு சில விஷயங்கள் நம் முன்னோர்களிடமிருந்து கடத்தப்படுகிறது ஜீன்கள் மூலமாக. பட் அது மட்டுமே ஒன்றும் ஒரு பெருசாக அது கிடையாது. உ நம் முயற்சி, நம்மளுடைய ஒவ்வொரு முயற்சி, நம்பிக்கையுடன் கூடிய அயராத முயற்சி, விடாமுயற்சி, விட்டுறக்கூடாது. ஒரு கொஞ்சம் தூரம் தொடர்றோம், பலன் கிடைக்கலன்னா விட்டுறக்கூடாது. அருகில் பலன் இருக்குங்க. எல்லா மனிதர்களும் எந்த கட்டத்தில் அவங்க ந தங்கள் நம்பிக்கை இழந்து முயற்சிகளை கைவிடுறாங்கன்னு அவங்களுக்கு உணர்த்தப்பட்டால் அவங்க அந்த முயற்சியை கைவிட்டிருக்க மாட்டாங்க. எந்த கட்டத்தில் அவங்க விடுறாங்கன்னா, அவங்க எதை நோக்கி போகிறாங்களோ அந்த விஷயம் ஏதோ பக்கத்தில் இருக்குது, அந்த கட்டத்தில் தான் அவங்க கைவிடுறாங்க. அந்த ஒரு ஒரு க்ஷண நேரம், அந்த ஒரு fraction of second, milli seconds, தொடர்ந்துக்கிட்டே இருக்கணுங்க. ஆக்சுவலாக நமக்குன்னு விதிக்கப்பட்டது நமக்கு வந்தே தீரும். எப்போன்னா நம்ம அந்த நம்பிக்கையை கைவிடாமல் விடாமுயற்சியோட தொடர்ச்சியாக நம்ம முயற்சிகளை போட்டுக்கிட்டே இருக்கிறப்போ வந்து நமக்குன்னு கிடைக்க வேண்டியது கிடைக்காமலே இருக்காது. அதே சமயத்தில் கொஞ்சம் அயர்ந்து அல்லது லேசியாக இது நமக்கு இல்லை, இவ்வளோ முயற்சி பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு அப்படியே போயிட்டோம்னா கண்டிப்பாக அது கிடைக்காது. ஏன்னா அதற்கான அந்த விஷயம் கிடைப்பதற்கான தகுதி நம்மள்ட்ட எப்போ இருக்குன்னா, அந்த அளவுக்கு ஒரு ஹார்ட் ஒர்க்கை போடுறப்போ அந்த ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைப்பதற்கான தகுதி நமக்கு, உங்களுக்கு, எனக்கு எல்லாம் வந்துடுது ஆக்சுவலாக. அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லைங்களா? அதான் மனிதனுடைய படைப்பே அப்படிதாங்க ஆக்சுவலாக. அவனால் முடியாத எந்த விஷயமுமே இல்லை. ஆனால் அந்த திறமை தனக்குள்ளே இருக்குது, அந்த கேலிபர், அந்த ஆக்க சக்தி நம்மள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரியலைஸ் பண்ணுறதில்ல, உணர்றதில்ல. அது எப்போ உணர் அந்த உணர்றது, அந்த செல்ஃப் ரியலைசேஷன் சொல்லுவாங்க, தன்னை தானே உணர்தல், தன்ட்ட உள்ள அந்த திறமை, சக்தி, அந்த ஒரு இறைவன் படைத்த அந்த மிக சிறந்த ஒரு வல்லமை வந்து நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்கான். இந்த விஷயத்தையும் வந்து நம்ம ரீச் பண்ணுறதுக்கு, அச்சீவ் பண்ணுறதுக்கு. அதே இறைவன் வந்து நமக்கு ஒரு மிகப்பெரிய பலவீனத்தை வைக்கிறான். அந்த நம்பிக்கையை மிக இலகுவாக இழந்துவிடக்கூடிய ஒரு அபாயத்தை மனிதனுடைய படைப்பில் போட்டு விடுகிறான். அங்கே தான் இறைவன் மனிதன் வெற்றியானவனா வெற்றி இல்லாதவனா நிர்ணயிக்கிறதுக்கான அந்த பாலம், அந்த பிரிவை வந்து ரெண்டுக்கும் இடையில வைக்கிறான். ஒரு பலம், ஒரு பலவீனம். ஓகேங்களா? எப்போ அந்த பலத்தை மன மனிதன் உணர்ந்து அந்த பக்கம் போகிறானோ வெற்றியாளனாகிறான். எப்போ அந்த பல படைக்கப்பட்ட பலவீனத்தின் பக்கம் அவன் வந்து அப்படியே பின்தங்கி இது நமக்கு இல்லைன்னு சொல்லிட்டு பின்தங்க ஆரம்பிக்கிறானோ அந்த விஷயம் அவன் ரீச் பண்ணுறதில்ல. அப்போ மனிதன் மிக சிறந்த கேலிபர் உள்ளவன், மிக சிறந்த ஒரு ஒரு நல்ல திறமைகளை உடையவனா இறைவன் படைச்சிருக்கான். அதே சமயம் அந்த மிக சிறந்த திறமைகளை உணராதவனாகவும் இறைவன் படைச்சிருக்கான். ரெண்டுக்கும் உள்ள அந்த பேலன்ஸை உடச்சிக்கிட்டு மேலே வர்றவன் தான் மிக சிறந்த சாதனைகளை படைக்கிறான், அச்சீவ்மெண்ட்ஸை படைக்கிறான். எதுக்காக இவ்வளவும் சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் இந்த பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் ஏதாவது ஒரு ஹார்ட் பீரியடை, கஷ்டமான பீரியடை அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கலாம். எதுவாக வேணாலும் இருக்கலாம். வேலை தேடிட்டு இருக்கலாம், வேலை போயிடுச்சு, ஒரு வருஷமாக வேலை தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்கல, என்ன பண்ணுவேன், எப்படி சப்போர்ட் பண்ணுவேன், ரெண்டு மூணு மாதம் வேலை இல்லைனாலே தாங்க முடியாது, நுர தள்ளுது, ஆ பேங்க் பேலன்ஸும் எல்லாம் தீர்ந்து போயிடுச்சு. இது ஒன்று ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு வந்து ஆல்ரெடி உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் ஏதாவது ஒரு விரிசல்கள் இருந்திருக்கலாம். ரொம்ப நெருக்கமான உறவில் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். இப்போ தான் ஈஸியாக நடக்கிறாங்க மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அண்டர்ஸ்டாண்டிங்கை விட ரொம்ப ஈஸியாக இருக்கிறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான். ரெண்டு பேரும் தனித்தனி தீவாக மாறிடுறாங்க. ரெண்டு பேரும் ஒரு ஆழ்ந்த புரிந்து கொள்ளுதல் இருந்தால் அவங்க எது செஞ்சாலுமே வந்து நம்ம வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வராது ஆக்சுவலாக. பட் இந்த உலகத்தில் அப்படியே எல்லாமே பிரிஞ்சு போய் தனித்தனி தீவாக நம்ம ஆகிட்டோம் ஆக்சுவலாக. ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, ரொம்ப ரேராக தான், அரிதாக தான் நம்ம வந்து மனம் விட்டு பேசுகிறோம். ரொம்ப அரிதாக மனம் விட்டு பேசுகிறதுனால என்ன நடக்குதுன்னா, மனசில் உள்ள விஷயங்கள் பரிமாறிக்கொள்ளப்படாமல் நம்ம ஒன்று சொல்கிறத இன்னொருத்தவங்க வேறு மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கிறப்போ உறவுகள் இழக்கப்படுகின்றன. நம்ம ஒரு குற்றத்தை செய்யாமலே ஒரு ஒரு உறவை இழக்கிறோம். ஏன்னா நம்ம சொல்கிற விஷயங்கள் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு விட்டது. இந்த மாதிரியான டிஃபிகல்ட்டிஸ்லாம் அண்டர்கோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை விட்டு நீங்கள் வெளில வந்துடுவீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்கிறேன். முயற்சிகளை சிரத்தையோடு கவனமாக தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருங்க. அந்த முயற்சிகளில் உள்ள குவாலிட்டியை மட்டும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருங்க. ஆக்சுவலாக ஒரு விஷயம் உங்கள் முயற்சியை போட்டோம் நடக்கலை ரொம்ப காலமானா மேபி அந்தக்கான சந்தர்ப்பம் இன்னும் வரலன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. இன்னொன்று, உங்களுடைய முயற்சியுடைய குவாலிட்டியும் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கக்கூடாது. சிறந்த முயற்சியை போடணும், குவாலிட்டியான முயற்சியை போடணும். சமயத்தில் செய்கிற முயற்சி பலன் இல்லாமலே போயிடுறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய நம்மளுடைய முயற்சி வந்து அதற்கு உரித்தான ஒரு குவாலிட்டி அந்த தகுதியோடு இல்லாமல் இருந்தால் மொத்தத்தில் நம்ம நினைக்கின்ற விஷயங்கள், நம்ம கனவு வேலை, நமக்கு எது இப்போ கஷ்டமாக நமக்கு ஓடிட்டு இருக்கோ அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு வந்து கூடிய சீக்கிரம் நம்ம கை கொள் நம் நம்மளால் கை கொள்ளப்பட காத்துக்கிட்டு இருக்கு. ஆக்சுவலாக இந்த உலகம் நம் வசப்படும். இந்த மானுடத்தினுடைய இந்த வாழ்க்கையில், இந்த மானுட வாழ்க்கையில், இந்த பிரபஞ்சத்தில் ஒரு கோடான கோடி ஆர்க என்ன சொல்கிறது ஆர்கானிசம்ஸ் இருக்கிற இந்த உலகத்தில், இந்த பிரபஞ்சத்தில் நம்ம ஒரு சின்ன புள்ளி ஆக்சுவலாக மனித உயிர்கள். இதில் மிக அதாவது இறைவனுடைய வல்லமையை உணர்த்துவதற்கு இந்த பிரபஞ்சத்தில் ஏகப்பட்ட அத்தாட்சிகள், சாட்சிகள், எவிடன்சஸ் இருக்குது ஆக்சுவலாக, இல்லைங்களா? அதெல்லாம் நம்ம எண்ணி பார்த்து இந்த விஷயங்கள்லாம் எவ்வளோ ஒரு சிறந்ததாக இருக்குது, இதெல்லாம் கம்பேர் பண்ணுறப்போ நம்ம அண்டர்கோ பண்ணிட்டு இருக்கிறதுலாம் ஒன்றுமே இல்லையே. நம்ம கண்டிப்பாக நம்ம முயற்சியை போடுவோம், நம்ம வென்று காட்டுவோம். ஓகேங்களா? நம்மளை கையை காட்டி நம்மளை டிமோட்டிவேட் பண்ணுறதுக்குன்னு நம்ம இந்த உலகத்தில் கண்டிப்பாக நா நாலு பேர் என்ன நானூறு பேர் இருக்க தான் செய்வான். அதெல்லாம் கா நம்ம காது கொடுத்து வாங்கி உள்ளார இறக்கணும்னா நம்மளால் நம்ம பாதையை ப்ரோக்ரஸ் பண்ணவே முடியாது, நம்ம பாதையில் முன்னேறி போகவே முடியாது. நம்ம எப்போது நம்ம நிறைய விமர்சனம் வருதுன்னா நம்ம முன்னேற முன்னேற தான் அதிகமாக விமர்சனம் வரும். ஏன்னா நம்ம நம்ம முன்னேற்றத்தை நிறைய பேரால் தாங்கிக்க முடியாது, வயிறு எரியும் ஆக்சுவலாக. அப்போது எந்த காரணத்துக்குனாலும் நான் எந்த காரணத்தினாலும் நம்மளுடைய முன்னேற்றத்தை தடைப்படாமல் நம்ம முயற்சிகளை தொடர்ந்து போட்டுக்கிட்டு நம்ம வெற்றியின் பக்கம் கண்டிப்பாக நம்ம ரீச் ஆகிட்டே தான் இருக்கணும். ஆக்சுவலாக ரீச் ஆகிடுவோம். பை the வே, தொடர்ந்துக்கிட்டே இருந்தால் நம்ம வெற்றியின் பக்கம் போவதை நம்மளால் தடுக்க முடியாதுங்க. ஒரு கடைசி ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி அந்த இந்த இதை முடிக்கிறேன் ஆக்சுவலாக வீடியோவை. அதாவது ஒரு மிக சிறந்த குவாலிட்டியோட, விடாமுயற்சியோட, கடின உழைப்பு, ஸ்மார்ட் உழைப்பு, ஸ்மார்ட் ஒர்க், கடின உழைப்பு, அயராத தளராத விடாத முயற்சி, நம்பிக்கை, இந்த விஷயத்தெல்லாம் வச்சு நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு இருந்தோம்னா நம்ம முன்னேற்றத்தை நம்மளாலே தடுக்க முடியாது. உண்மைங்க. ஆக்சுவலாக நம்ம இந்த விஷயத்தெல்லாம் வச்சு பாசிட்டிவான விஷயங்களை வச்சு ஒரு வேலையை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம்னா அந்த பாசிட்டிவான எனர்ஜிக்கு உண்டான அந்த ஒரு ஃபோர்ஸ் இருக்குது இல்லைங்களா, அந்த ஃப்ளோ மிக சிறந்த பாசிட்டிவான ஃபோர்ஸ். அந்த ஃபோர்ஸ் ராக்கெட் எப்படி அந்த விண்கலத்தை தூக்கிட்டு வானத்தில் பறக்குதோ, இந்த பாசிட்டிவ் ஃபோர்ஸ் நம்மளை தூக்கிட்டு எங்கேயோ கொண்டு மேலே கொண்டு போய் சேர்த்துருங்க. ஆக்சுவலாக எங்கேயோ நம்மளை உயரத்துக்கு கொண்டு போயிடும். ஆக்சுவலாக மிக்க நன்றி பார்த்தமைக்கு.